Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணை உன்னை விட்டு போய்விட்டார் என்று வேதனையில் இருக்கிறாய். அதே வேதனை உன்னை பிரிந்த உன் துணைக்கு இருக்கிறதா? இதை நீ கவனித்தாயா? உன்னை பிரிந்த வேதனை உன் துணைக்கு இருந்தால் உன்னை விட்டுவிட்டு அவரால் எப்படி இருக்க முடியும்? இதை நீ யோசித்து பார்த்தாயா? அப்படி இருக்கும் உன் துணை வேண்டும் என்று நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் துணையோ அவர்களின் பேச்சை கேட்டு அவர்கள் அழைத்தவுடன் அவர்களுடன் சென்று விட்டனர். இப்படிப்பட்ட துணைக்கா உன்னையே வரிந்து கொண்டு எப்பொழுது வருவார் என்று காத்து கொண்டிருக்கிறார். பிரிவும் சண்டையும் அனைவரது குடும்பத்திலும் இருக்கிறது. அதை சரி செய்து அதனுடன் வாழ்ந்து வந்தால்தான் அந்த வாழ்க்கை இன்னும் அப்பொழுது இனிக்கும். அப்பொழுது நடந்ததை அப்பொழுதே விட்டுவிட்டு அடுத்த வேலையை கவனிக்க வேண்டும். உட்கார்ந்து பேசினால் தீராத பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. பேசி தீர்த்துவிட்டு அடுத்த கணம் அதை மறந்துவிட்டு, அடுத்த கணம் அதை மறந்துவிட்டு அடுத்த வேலையை பார்த்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யாமல் உங்களுக்குள் இருக்கும் பிரிவு காரணம் எதுவுமே பெரிதாக ஒன்றாக இல்லை. இப்படிப்பட்ட விஷயத்திற்காக உன் துணை உன்னை விட்டு அவர்களுடன் சென்று விட்டார். ஆனால் உன் துணைக்கே தெரியாது அவர் எந்த பாதையில் செல்கிறார் என்று. அழகான வாழ்க்கையை விட்டு அழிவான வாழ்க்கையை தேடி அவருடன் செல்கிறார் என்று உன் துணைக்கு தெரியாது அல்லவா? உன் எதிர்காலமும் உன் துணையின் எதிர்காலமும் எனக்கு தெரியும். உன்னுடன் வாழ்ந்தால் மட்டும்தான் உன் துணையின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் இப்பொழுது நீ வேண்டாம் என்று உதறிவிட்டு அவர்களது பேச்சை கேட்டு அவர்களுடன் சென்ற உன் துணையின் வாழ்க்கை கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? உன் அழகான வாழ்க்கை நீ இழந்து விட்டாய். இன்னும் நீ உன் துணை வேண்டும் என்று தானே இருக்கிறாய். அப்பொழுது இழந்தது உன் துணைதானே. நீ எதையும் இழப்பது இல்லை. உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது. ஆனால் உன் துணையின் வாழ்க்கை உன்னோடு முடிந்து விட்டது என்று புரிந்து கொள். என்றாக இருந்தாலும் உன் துணை உன்னை தேடி வரத்தான் செய்யும். ஏனென்றால் உன் போல் வாழ்க்கை எங்கும் கிடைக்காது. உன் போல் வாழ்க்கை எங்கும் கிடைக்காது. நீ காட்டிய அன்பு உன் துணைக்கு எங்கு சென்றாலும் கிடைக்காது. இதை உன் துணை கூடிய விரைவில் உணரத்தான் போகிறார். நீ கொடுத்த வாழ்க்கை போல், நீ கொடுத்தது போல அன்பு எங்குமே கிடைக்காது. இழந்தது உன் துணைதான். நீ எதையும் இழக்கவில்லை. நீ விருப்பப்பட்டால் உனக்கு புதிய உறவை கொடுக்க நான் காத்திருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறவாதே.
இன்று இல்லாவிட்டாலும் உன் சாயப்பாவிடம் சொல், உனக்கான அழகான வாழ்க்கையை உன் கரங்களில் கொடுக்கிறேன். ஒவ்வொரு நேரத்தையும் ரசித்து வாழும் நேரமாக தருகிறேன். உனக்காக ஒரு புதிய உறவை நான் தருகிறேன். உன்னை உதறிவிட்டு சென்ற உன் துணையை நினைத்து நீ உன் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ளாதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.